Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களுடைய சத்துருக்களை நீங்கள் சிநேகியுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, முன்னாடி நல்லா பேசுவாங்க, நல்லா சிரிப்பாங்க, நல்லா தான் இருப்பாங்க. ஆனா பின்னாடி போயிட்டு நம்மளோட நம்ம பத்தியே என்ன பண்ணுவாங்கனாக்கா, அவன் சரியில்லை, அந்த குடும்பம் சரியில்லை, அந்த ஊழியக்காரன் சரியில்லை, அந்த குடும்பத்துல பிள்ளைகள் சரியில்லை என்று சொல்லுவாங்க. முன்னாடி ஒரு மாதிரி, பின்னாடி ஒரு மாதிரி நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. யாருன்னா அந்த வார்த்தைகள் நம்ம கிட்ட வந்து சொல்லும் போது நம்மளுடைய உள்ளம் ரொம்ப துக்கமா இருக்கும். யாருன்னா உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் எதிரில் சொல்லிடுங்க, அவங்கள பத்தி பின்னாடி பேசாதீங்க, அவங்களுடைய பேரு கெடுக்காதீங்க. கர்த்தர் பார்த்து சும்மா இருக்க மாட்டார். யாரு பத்தி பேசுறதுக்கு கர்த்தர் நம்ம கிட்ட அதிகாரத்தை கொடுக்கவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மளுடைய பேர் கெடுத்தால் கர்த்தர் சும்மா இருக்க மாட்டார். தேவனுடைய பிள்ளையை, இந்த நிலைமையில உன் குடும்பம் இருந்தால், நீ இருந்தால், நீ அவங்களை சிநேகிக்க வேண்டும் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. நீ அவங்களை பகிக்காத, அவங்களை திட்டாத, அவங்களை ஒண்ணுமே பண்ணாத. தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் சும்மா இருங்கள் என்றுதான் பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, அந்த ஆத்ம மனம் திரும்ப வேண்டும். ஆண்டவரே, என்னை ரட்சித்தீங்க, என்னை தொட்டீங்க, என் குடும்பத்தை தொட்டீங்க, ஆண்டவரே, என்னை போல அவன் ஆண்டவரே, அவனை தொடுங்க, அந்த குடும்பத்தை தொடுங்க. அவனும் தேவராஜ்யத்துல இருக்க வேண்டும், அவனும் மனம் திரும்ப வேண்டும், அவனும் உங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவனும் ரத்தத்தினால கழுவ வேண்டும் என்று நீங்கள் ஜெபித்து பாருங்க. தேவன் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். அவன் உன்னை பேரு கெடுக்கலாம், அவன் உன்னை உன்னை சத்ருவா எண்ணலாம். நீ எண்ணாத கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க வந்து அவங்களை தூஷணமாக பேசாத. தேவன் சொன்ன கட்டளை என்னவென்றால், உன்னை நேசித்த போல நீ பிறரை நீ நேசிக்க வேண்டும், நீ அவங்களை ஆசீர்வதிக்க வேண்டும், அவங்களை நீ சபிக்காதீங்க, அவங்களை சிநேகியுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. உங்க பேரு கெடுத்தாலும் பரவாயில்லை, நீங்க அவங்களுக்கு அவங்க செஞ்ச காரியம் நீங்க செய்யாதீங்க. அவங்களை நீங்கள் அன்பு கூறுங்க, உங்களால முடிஞ்ச நன்மையை செய்யுங்க, நீங்க தீமை மட்டும் யாருக்கு செய்யாதீங்க. கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உங்களோட பேசினார் என்று விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.